இன்றைக்கு தமிழகத்தில் முதல்வர் கையில் இருக்கும் துறையான சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா இல்லையா என தெரியவில்லை. விசாரணை என அழைத்துச் சென்று காவல் நிலையத்தில் கொலை செய்யும் நிலை அதிகமாகி உள்ளது. ஓராண்டுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள், மற்றொரு பக்கம் விலைவாசி உயர்வு மக்களை வாட்டி வருகிறது. தொடர்ந்து மின்சார கட்டணம் உயர்வு, தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் புழக்கம், லாக்அப் டெத் கலாச்சாரம் பெருகி வருகிறது. திமுக ஆட்சியை 2026 மக்கள் நிச்சயம் அகற்றுவார்கள். இந்த ஆட்சியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கோபத்தில் உள்ளனர். அனைத்திலும் ஊழல் நிறைந்த ஆட்சியாகவே உள்ளது என சர்வே ரிப்போர்ட்டுகளும் கூறி வந்த நிலையில்தான் வேறு வழியில்லாமல் ரோட் ஷோ உங்களுடன் ஸ்டாலின், சாரிமா தெரியாம நடந்துருச்சு என ஸ்டாலின் நேரடியாக களமிறங்கி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தின் காரணமாக தமிழ்நாட்டு மக்களின் மனநிலையை நிறைவேற்றும் விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை amitshah வலுப்படுத்தி வருகின்றார். இந்த நிலையில்தான் டாஸ்மாக் விவகாரம் குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருகிறதாம் அமலாக்கத்துறை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது குறித்தும் ஆலோசித்து வருகிறதா. ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இருந்து அமலாக்கத்துறையின் நடவடிக்கை உக்கிரமாக இருக்கும் என delhi வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அனைத்து தொகுதிகள் குறித்தும் தமிழகத்தில் அடுத்தடுத்து நடைபெறவுள்ள மாற்றங்கள் குறித்தும் amitshah டேபிளுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் அனுப்பியுள்ளதா. தமிழகத்தில் இந்த முறை ஆட்சி மாற்றம் நடந்தே ஆக வேண்டும் என கூறியுள்ளாராம். தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பாக 170 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் எனவும் கூறியுள்ளதால் தேர்தல் வேலைகளை தீவிரப்படுத்தியுள்ளது அதிமுக பாஜக கட்சிகள். இதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமியும் களத்துக்கு வந்துள்ளார். பாஜக பூத் வலிமைப்படுத்தும் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. கொங்கு மண்டலமான கோவையிலிருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார் EdappadiPalaniswami. தொடர்ந்து தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மக்களை சந்தித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த சுற்றுப்பயணம் முதலில் அதிமுகவினருக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் EPS சுற்றுப்பயணம் செய்யவுள்ள ஊர்களில் பெருமளவில் தேசிய ஜனநாயக கூட்டணியினர் குவிகின்றனர். குறிப்பாக 2026 தேர்தலுக்காக அவர் பல்வேறு முக்கிய வாக்குறுதிகளையும் அளிக்க தொடங்கியுள்ளார். அதன்படி தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய் வழங்குவோம் என தெரிவித்துள்ளார். இதில் ஹைலைட்டான இன்னொரு விஷயம், EdappadiPalaniswami தான் பிரச்சாரம் செய்யும் தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் குறித்தும் திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் பற்றியும் பேசுகிறார். இது தொகுதிக்குள் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. கவனிக்கத்தக்க விஷயமாகவும் தனது சுற்றுப்பயணத்தின் தொடக்க நிகழ்வுக்கு கூட்டணி கட்சியான பாஜகவையும் அழைத்தார். தற்போது EPS பேசும் இடங்களில் எல்லாம் அதிமுக கொடியோடு பாஜக கொடிகளும் இடம்பெறுகின்றன. இது திமுகவுக்கு அல்லு விட்டுள்ளது. amitshah கூறியது போல 170 தொகுதிகளை கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றுவிடுமோ என்ற அச்சத்தில் திமுக புலம்பி வருகிறது.